Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மிடம் உள்ள சுவாமி படங்கள் எத்தனை ஆண்டுகள் நம்மிடம் இருக்க வேண்டும், எவ்வளவு காலங்கள் வரைக்கும் அந்த சுவாமி படங்களுக்கு சக்திகள் உண்டு, எவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் அந்த சுவாமி படங்களை எடுத்து விடலாம், இதனை பற்றி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது உங்களுக்கு அனைவருக்கும் மிகவும் பயன்படும் கருத்தாகும். அனைவரது இல்லத்திலும் தெய்வீக படங்கள் இல்லாமல் இருக்காது. எந்திரங்கள், சிலைகள், தெய்வீக படங்கள் இவைகள் அனைத்தும் நிறைந்ததுதான் பூஜை அறை. அப்போ நீங்க இதை எத்தனை வருடங்கள் நம்மிடம் இவைகள் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டும். இப்போ ஆலயங்களில் பார்த்தீர்கள் என்றால் கும்பாபிஷேகம் பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக நடக்கும். ஏன் என்றால் அந்த தெய்வத்தை புதுப்பிப்பது அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாகும். அதாவது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்காவிட்டால் அந்த ஆலயத்தில் சக்திகள் குறையும் என்றொரு கருத்து உண்டு. நெகட்டிவ், அதாவது கெட்ட சக்திகள் நிறைந்திருக்கும். அவற்றை விரட்டிவிட்டு கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது புது சக்திகள் அங்கே உருவாகும் என்பதுதான் அது ஐதீகம். இது ஆண்டாண்டு காலமாக முன்னோர் தொட்டு நடந்து வருகின்ற ஒரு சக்தியாகும், செய்யும் முறையாகும். இதை ஏன் நாம செய்யறோம் அப்படின்னு நமக்கு நன்றாக தெரியும். கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகத்தன்று நாம் அந்த விழாவில் கலந்து கொண்டால், அந்த பூஜையில் நாம் கலந்து கொண்டால் அவ்வளவு விசேஷம். அந்த நீர் நம் கும்பாபிஷேகத்தோட அந்த அபிஷேக நீர் நம் மேல் விழுவது அவ்வளவு ஒரு அதிர்ஷ்டம், அவ்வளவு ஒரு சக்தி ஆகும். அந்த கும்பாபிஷேகத்தின் மகிமை அலாதியானது. இப்படியாக கும்பாபிஷேகம் ஏன் செய்கின்றோம் என்பதை பற்றி நாம இப்ப பார்த்தோம். அப்ப நாம் இல்லத்தில் இருக்கும் தெய்வீக பொருட்களை நாம் எவ்வாறு புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கிய சுவாமி படங்கள் பன்னிரண்டு ஆண்டுக்கு மேல் இருந்தால் அவற்றை நீங்கள் எடுத்து விடலாம். அதில் எடுக்காவிட்டால் கெட்ட சக்திகள் புகுந்துவிடும் என்பது உண்மையாகும். அது நீங்க நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது எங்க அம்மா வாங்கி கொடுத்தது, எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, அவங்க ஞாபகமா என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள், நிறைய பேச்சுக்கள் உடனே உங்களுக்கு உங்கள் எண்ணங்களில் தோன்றும் இவ்வாறாக. ஆனால் யார் வாங்கி கொடுத்தாலும் எவ்வளவு சக்தியாக அது இருந்தாலும் அதன் வேலைப்பாடு பன்னிரண்டு ஆண்டுகள் தான் வேலை செய்யும். அதற்கு மேல் அதில் கெட்ட சக்திகள் வந்து உட்காரும் என்பது ஐதீகமாகும். அன்று தொட்டு இன்று வரை பேசப்படும் கருத்தாகும் அது. ஆகவே நாம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நம் பூஜை அறையில் இருக்கும் படங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பது நல்லதுன்னா அது நீங்க சுத்தமாக எடுத்துவிட்டு வேறு படங்கள் வாங்கி வைப்பது மிக மிக நல்லது. ஒரு புது படம் வாங்கி வைக்கும் போது நாம எப்படி அதை வழிபடணும் அப்படிங்கிறத நாம வீடியோல ஏற்கனவே போட்டிருக்கோம், அதையும் நீங்க பாத்துக்கோங்க. அப்போ இப்படியாக இருக்கும் பொழுது அதன் சக்தி நமக்கு அதிகமாகும். பழைய தெய்வீக படங்களாக இருந்தாலுமே அதற்கு வருடம் பன்னிரண்டு ஆண்டுகள் தான், அதற்கு மேல் கிடையாது. இதில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால் யந்திரங்கள், யந்திரத்தில் கண்டிப்பாக அதை மாற்றியே ஆக வேண்டும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் அந்த யந்திரம் இருந்தால் கண்டிப்பாக அதில் கெட்ட சக்தி உட்காரும். கெட்ட சக்தி உட்கார்ந்தால் என்ன செய்யும் அப்படின்னா அதுதான் வீட்டில் தரித்திரங்களையும் கஷ்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். சில பேர் புலம்புவது உண்டு, நான் நிறைய பூஜைகள் செய்கின்றேன் எனக்கு பலன் இல்லை என்று, நிறைய நான் தீபம் ஏற்றுகின்றேன் எனக்கு பலன் இல்லை என்று. அப்ப இப்போ நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நம்ம வீட்டுல எத்தனை வருடங்கள் இந்த படங்களை வைத்து நாம் பூஜை பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம், இதில் எவ்வளவு கெட்ட சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உடனே அதை நீங்க அகற்றி விடுவது மிகவும் நல்லது. சிலைகளாய் இருந்தாலும் அதுதான் அங்கே, நீங்க அதை எடுத்துட்டு வேறு சிலைகள் வாங்கி வைப்பது நல்லது. நல்ல நாளில், நல்ல ஹோரை, நல்ல நட்சத்திரங்களில் பார்த்து நீங்கள் புதிதாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக மிக நல்லது. இப்படியாக தெய்வீக பொருட்களா இருந்தாலுமே அதில் கெட்ட சக்தி குடியேறும் என்பதுதான் உண்மையான விளக்கம். அதில் நாம் மாற்று கருத்துக்கள் கூற வழி ஏதும் கிடையாது, இது உண்மையே. இப்படியாக நாம் செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கும் தெய்வீக பொருட்கள் புதுமையான சக்தி கொண்டு புது ஒரு தெய்வீக அம்சத்தை நம் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து செயல்பட்டு நம் வீட்டில் எவ்வளவு வருடங்கள் இந்த படங்கள் இருக்கின்றன என்பதை பார்த்து அவற்றை அகற்றிவிட்டு நீங்கள் புதிதாக வாங்கிக் கொள்ளுங்கள். பழைய சுவாமி படங்களை ஆலயங்களில் வைத்து விடுங்கள். கண்டிப்பாக ஏரியில் போடாதீர்கள், நீர்நிலைகளில் போட வேண்டாம். ஆலயங்களில் வைத்தால் அவர்கள் புதுப்பிக்கும் பொழுது அதை எங்காவது சேர்த்து விடுவார்கள். கண்டிப்பாக அப்படி செய்து கொள்ளுங்கள். இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் இல்லத்தில் நல்ல சக்திகள் கொண்டு உங்கள் பூஜை அறை ஜொலிக்கும். கண்டிப்பாக தெய்வீக மனமழும், கெட்ட சக்திகள் வெளியேறு வெளியேறி நல்ல சக்திகள் குடியேறும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.